Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். Coolie படத்தினுடைய பேச்சு தான் வந்து எல்லா இடத்துலையும் இருக்குது. மீடியாவை பொறுத்த வரைக்கும் வந்து தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே வந்து கூலியுடைய செய்திகள் தான் அதிகமாக ஆக்கிரமிச்சிருக்கு. அதே போல் இங்கே இந்தியா மட்டும் இல்லை, உலகெல்லாம் இந்த Coolie படம் எப்போ ரிலீஸ் ஆகும், அந்த படம் எப்படி இருக்கும், அது அது அந்த கேள்விகளே வந்து அதிகமாக இருக்குது. இதை நான் தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருக்கேன். நீங்களும் வந்து எல்லா மீடியாவிலையும் இதை பார்த்துக்கிட்டு தான் இருப்பீங்க. இந்த பாட்டில் வந்து ஒரு வரி வரும், டேக் ஓவர் ஒட்டு முத்தமே அப்படின்னு சொல்லிட்டு. அரங்க மதுரை பாட்டில் டேக் ஓவர் ஒட்டு முத்தமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரி வரும். அந்த வரியை நிரூபிக்கிற மாதிரி தான் இப்போ கூலியுடைய பிஸ்னஸ் ஆகட்டும், Coolie பற்றிய பேச்சுக்கள் ஆகட்டும், Coolie Release பிளானு, Coolie படத்தினுடைய அந்த ஒரு தனிப்பட்ட அதாவது ஒரு ஸ்பெஷல் ஈவெண்ட், இது எல்லாமே வந்து அதை நிரூபிக்கிற மாதிரி தான் இருக்குது. Coolie டேக் ஓவர் ஒட்டுமொத்தமே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இப்போது இரண்டு விஷயங்கள் வந்து பரபரப்பாக மீடியாவில் பேசுகிறாங்க. அது என்னென்னா, வார் டூ அந்த படம் வரப்போகுது அந்த தேதியில். அந்த படம் வந்து கூலியை எப்படி வந்து எதிர்கொள்ளும், அல்லது கூலியுடைய ரிலீஸ் அந்த படத்தை பாதிக்குமா, இதுதான் வந்து நார்த்தில் வந்து அதிகமாக பேசப்படுது. இப்போ இங்கே சவுத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பேச்சு இல்லை. ஏன்னா இங்கே இருக்கிற எல்லாருக்குமே தெரியும் எந்த படம் டாமினேட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு. தென்னகத்தை பொறுத்த வரைக்கும் Coolie தான் வந்து அதிகமாக டாமினேட் பண்ணும். இப்போது தெலுங்கானா, ஆந்திரா இந்த இரண்டு மாநிலங்களில் வேணால் கொஞ்சம் வந்து வார் டூ டஃப் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதில் ஜூனியர் என்டிஆர் நடிச்சிருக்கார், அது ஒன்று தான். ரித்திக் ரோஷன் நடிச்சிருக்கிறதால வந்து அதை ஹிந்தி படமாக தான் பார்க்குறாங்க நார்த்தில். இங்கே தெலுங்கிலும் கூட வந்து அது ஒரு ஹிந்தி படமாக தான் பார்க்கப்படுது. ஜூனியர் என்டிஆர் ஒரு ஹிந்தி படத்தில் நடிச்சிருக்கார், அந்த ரேஞ்சுக்கு தான் அதை எடுத்துக்கிறாங்க. அதனால் தெலுங்கு அந்த பிரதேசங்களில் கூட கூலிக்கு வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு, மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸ் இருக்குது. குறிப்பாக வந்து திரைகள் ஆக்கிரமிக்கிறது, அதாவது ஆந்திரா தெலுங்கானாவில் அதிகமான தியேட்டர் இருக்குது. ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி அறநூறு தேட்டருக்கிட்ட இருக்குது. இந்த திரையரங்குகளை எப்படி வந்து ஒதுக்குறது அப்படிங்கிறதுல ஒரு பெரிய சிக்கல் இருக்குது அவங்களுக்கு. ஏன்னா வார் டூக்கு கண்டிப்பாக கணிசமான திரையரங்குகளை தர வேண்டிய சூழல் அங்கே இருக்குது. அதே போல் இந்த படம் கூலியை பொறுத்த வரைக்கும் இயல்பாகவே அது ஒரு Rajinikanth படம், கூடவே வந்து அதில் நாகார்ஜுனா இருக்கார், இன்னும் பல முக்கிய பெரிய நடிகர்கள் இருக்கிறதுனால அந்த படத்துக்கும் மேஜர் ஸ்க்ரீன்ஸை வந்து ஒதுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் அங்கே இருக்கிற திரையரங்கு உரிமையாளர்கள் இருக்காங்க. அதனால் இதை சுமூகமாக பேசி வந்து இரண்டு தரப்புக்கும் எந்த ஒரு மனஸ்தாபமும் இல்லாத அளவுக்கு வந்து திரையரங்குகளை சமமாக அல்லது கொஞ்சம் கூடுதலாக Coolie படத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்கு. மிகப்பெரிய அளவுக்கு அங்கே வந்து அந்த படம் அந்த படத்தை வந்து வெளியிடுறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க Coolie படத்தை. இப்போ நார்த்தை பொறுத்த வரைக்கும் வந்து அவங்களுக்கு ஏற்கனவே Coolie பற்றிய செய்திகள், Coolie பற்றிய எதிர்பார்ப்பு வந்து நார்த்தில் பிரம்மாண்டமாக இருக்குது.
வார் டூங்கிறது வந்து இந்த Coolie கூட வந்து கம்பேர் பண்ணும்போது அவங்க பல இடங்களில் வந்து அவங்க பதிவு பண்ணுறது என்னென்னா, எங்களுக்கு வந்து வார் டூவை விட Coolie படத்தை நாங்கள் முக்கியமான படமாக பார்க்குறோம். ஏன்னா அது ஒரு Rajinikanth படம், அதை வந்து நாங்கள் திருவிழா மாதிரி செலிப்ரேட் பண்ண தயார் தயாராகிட்டோம். ஏன்னா நீண்ட நாட்களாக அவங்க மென்டலாக ப்ரிப்பேர் ஆகிட்டாங்க Coolie படத்தை பார்க்கறதுக்காக. அதனால் நார்த் இந்தியாவில் வார் டூவை விட Coolie படத்துக்கு அதிகமான ஒரு வரவேற்பு இருக்குது, அதிகமான ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. திரையரங்குகளும் கூட வந்து அதிகமான அரங்குகளை இந்த படத்துக்கு ஒதுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னதான் வந்து ஐமேக்ஸ் கூட இவங்க ஒரு ஸ்பெஷல் அக்ரிமெண்ட் போட்டு எல்லா ஐமேக்ஸ்லேயும் வந்து வார் டூவையே ரிலீஸ் பண்ணுறது அப்படின்ற பிளானெல்லாம் வச்சா கூட இந்த Coolie படத்தை அந்த மாதிரி எந்த சிறப்பு ஏற்பாடுகளும் தேவையில்லை. இது நார்மலாக வந்து இதற்கு தர வேண்டிய திரையரங்குகளை ஒதுக்கினாலே போதும், இது ஒரு மிகப்பெரிய வசூல் சாதனையை எட்டும் அப்படின்னு திரை வர்த்தகர்கள் வந்து தெரிவிக்கிறாங்க. சரி, இந்த படம் வந்து வார் டூவை விட பெருசாக போகும், மற்ற நாடுகளெல்லாம் அந்த நிலை இருக்கா அப்படின்னு பார்த்தா யூஎஸ்ல, நான் திரும்ப வந்து யூஎஸ் ஏன் சொல்கிறேன்னா அங்கே வெளிப்படையாகவே வந்து தெரிவிக்கிறாங்க, கூலியா வார் டூவா எந்த படத்துக்கு அதிக திரையரங்குகள், எந்த படத்துக்கு அதிக பிஸ்னஸ் இருக்கும் அப்படின்ற கேள்வி அங்கேயே வந்திருக்கு. அவர்களை பொறுத்த வரைக்கும் முதல் ப்ரிஃபரன்ஸ், முதல் தேர்வு அவங்களுக்கு கூலியாக தான் இருக்குது, இரண்டாவது தான் வார் டூ. அதாவது அந்த படத்தை ஒதுக்கிடல, ஆனால் இந்த படத்துக்கான முக்கியத்துவம் அதிகமாக தர்றாங்க, அதற்கு அடுத்து வார் டூ அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. இப்போ இரண்டு படங்களும் ரிலீஸ் ஆன பிறகு இந்த கண்டென்ட் குவாலிட்டின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த content quality, making, present present பண்ணுற விதம், இது எல்லாத்துலேயும் வந்து எந்த படம் முந்துகிறதோ அந்த படத்துக்கு இயல்பாகவே வந்து முதலிடம் கிடைக்கத்தான் போகுது. இதில் நம்ம இதற்கு முன்பு வந்து இந்த மாதிரி ஒரு மேஜர் கிளாஷுங்கிறது இதுக்கு முன்பு ரொம்ப நாளைக்கு முன்பு தான் நடந்திருக்கு. இந்த அளவுக்கு பெரிய படங்கள், பலமான படங்கள் இரண்டு ஒரே நேரத்தில் ரிலீஸ் ஆகிறதுங்கிறது பல வருடங்களுக்கு பிறகு இப்போ தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இந்த யூஎஸ் பாக்ஸ் ஆஃபீஸில் தெரிவிக்கிறாங்க. இப்போது எந் இந்த படங்களுக்கு அந்த முதல் நாள் வசூல் எப்படி இருக்கும், அதே மாதிரி ப்ரீமியர் சேல்ஸ், ப்ரீமியர் அப்படின்றான அது எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா. இந்த படம் முதல் நாளில் திட்டமிட்டபடி இப்போ அவங்க பிளான் பண்ண மாதிரி ரிலீஸ் பண்ணாங்கன்னா, அதாவது number of screens, number of countries, அதே போல் இந்தியாவில் நம்பர் ஆஃப் தியேட்டர்ஸு, இதெல்லாம் வந்து இப்போ அவங்க பிளான் பண்ண மாதிரி பதினோராயிரம் அரங்குகளில் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணாங்கன்னா முதல் நாள் வசூல் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு ப்ரிடிக்ஷன் விட்டுருக்காங்க. அப்படி பண்ணாங்கன்னா முதல் நாள் வசூல் நூற்றி எழுபதுலேருந்து நூற்றி எழுபத்தைந்து கோடி வரைக்கும் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா சொல்கிறாங்க. அது ஒரு ஹியூஜ் அமௌண்ட், நிஜமாவே மிகப்பெரிய ஒரு வசூல் இலக்கு தான். இரநூறு கோடியை தாண்டுமா அப்படின்னா அது வந்து இன்னும் இந்த இந்த திரையரங்குகள் ஜாம் பேக்கடாக போச்சுன்னா அதுக்கு வாய்ப்பு இருக்குது. பதினோராயிரம் அரங்குகளும் வந்து ninety percent to ninety five percent வந்து ஃபுல்லாச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக அந்த இலக்கை தொடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. நான் பொதுவாக வந்து இந்த மாதிரி இத்தனை கோடி அடிக்கும் அத்தனை கோடி அடிக்கணும்லாம் நான் சொல்ல மாட்டேன். பட் இவங்கெல்லாம் வந்து அந்த ப்ரிடிக்ஷன் இப்போ இருந்தே போட ஆரம்பிக்கிறாங்க. படம் வெளியாக கிட்டத்தட்ட இன்னும் ஒரு பத்தொன்பது நாள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த பத்தொன்பது நாள் இருக்கும்போதே வந்து இந்த படத்துக்கு ஒவ்வொரு ஏரியாவிலும் கிடைக்கிற வரவேற்பு, புக் ஆகுறது, ப்ரீ சேல்ஸில் புக் ஆகுது, அது இதெல்லாம் பார்க்கும்போது இந்த படம் முதல் நாளில் இப்படி ஒரு வசூலை குவிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கணிச்சிருக்காங்க. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ஐந்து மில்லியன் டாலருங்கிறது ஒரு பெரிய ஒரு தொகை தான். இது வந்து அந்த ப்ரீசேல்ஸ் அண்டு ப்ரீ அந்த ப்ரீமியர் இந்த இரண்டும் சேர்த்து ஐந்து மில்லியனை தாண்டுன்றாங்க. இப்போவே வந்து ஐநூறு ஆயிரம் டாலர், அதாவது அஞ்சு லட்சம் டாலரை வந்து தொற்றுச்சு Coolie படத்தினுடைய ப்ரீ சேல்ஸு. அதனால் இது நடக்கிற எல்லாமே வந்து இந்த படத்துக்கு மிகுந்த சாதகமாகவும் ரொம்ப நேர்மறையாகவும் இருக்கிறதுனால எல்லோருமே வந்து தைரியமாக வந்து சொல்லலாம், இந்த படம் ஒரு மிகப்பெரிய வசூல் இலக்கை தொடும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. தொடரட்டும், பெரிய ஒரு சாதனை படைக்கட்டும். ஏன்னா இதுக்கு முன்பு வந்து ஒரு பொய்யான அந்த முதல் நாள் வசூல் தகவலை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இங்கே இருக்கிற தயாரிப்பாளர்களுடைய உதவியோடைய ஒரு நடிகருடைய அந்த கொள்கை பரப்பு செயலாளர் மாதிரி செயல்படுறவங்க இந்த படம் வந்து நூற்றி நாற்பத்தெட்டு கோடின்னு ஒரு படத்துக்கு நூற்றி இருபத்தொம்பது கோடின்னு ஒரு படத்துக்கு வந்து அடித்து விட்டுருந்தாங்க. அது எந்த அளவுக்கு சாத்தியம் இல்லாதது, பொய்யானதுங்கிறது ரொம்ப ஒரே நாள்லேயே வந்து அது இருபத்தி ரெண்டு மணி நேரத்தில் வந்து வெளுத்து போச்சு அந்த சாயம். ஸோ அப்படியெல்லாம் இல்லாமல் ஆர்கானிக்காக இந்த படம் வந்து நூற்றி எழுபதுலேருந்து நூற்றி எழுபத்தைந்து கோடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்படி நடந்ததுன்னா அதுவும் வந்து இந்திய சினிமாவோட ஒரு மைல் கல்லாக தான் அமையும். இந்திய சினிமாவிலேயே மிகப்பெரிய வசூலை குவிச்ச படம் எதுன்னா ஜவான் தான். அது வந்து ஷாருக் கானோட படம். அந்த படம் முதல் நாளில் அந்த படத்துக்கு வந்து நூற்றி இருபத்தைந்து கோடி என்னமோ தான் இப்போ ஃபஸ்ட் டே கலெக்ஷனு. அதுதான் வந்து ரெக்கார்டு இப்போ வரைக்கும். அப்போ இதெல்லாம் என்னன்றீங்களா? நீங்கள்லாம் என்ன நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. அந்த சாதனையை இந்த படம் தாண்டும் அப்படிங்கிறது எல்லோருடைய கணிப்பும். ஸோ அந்த நாளுக்காக நம்ம காத்திருப்போம். அடுத்து படத்தோட இயக்குனர் Lokesh Kanagaraj, அவர் தொடர்ச்சியாக இன்டர்வியூ கொடுத்துக்கிட்டு இருக்கார் இல்லையா, ஒரு வாரத்துக்கு இரண்டு சேனல்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்டர்வியூ கொடுத்துக்கிட்டே இருக்கார். அவர் நிறைய பேசுகிறாரு, உண்மையாகவே நிறைய பேசுகிறாரு அவர். அதில் அவர் சொன்ன ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ரஜினி சார் வந்து அடுத்து மீண்டும் வந்து அவரோடு இணைந்து படம் பண்ணுவதற்கு தனக்கு மிக விருப்பமாக இருப்பதாக அவர் தெரிவிச்சிருக்கார். பொதுவாகவே வந்து ரஜினி விரும்பினார், ரஜினி விரும்பினாருன்னா சத்தம் இல்லாமல் வந்து அவர் அமைதியாக இருக்க வச்சிருவார் அந்த டைரக்டர், அடுத்த படம் பண்ணலாம்பான்ட்டு. இப்போ நெல்சன் பாருங்க, ஜெயிலர் படம் பண்ணும்போதே வந்து ஜெயிலர் டூவோட கதையை வந்து ரஜினி சொல்லியிருக்காரு. இது நல்லா இருக்கே கதை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஜெயிலர் படம் முடிய தொ முடிவதற்கான அந்த நேரம் நெருங்கும் போது வந்து ரஜினி வந்து நெல்சனை கூப்பிட்டு, நீங்கள் அடுத்த படம் வந்து வேறு ஏதாவது கமிட்மெண்ட் இருக்கா, பண்ண போகிறீங்களா, அப்படி இல்லைனாக்கா நீங்கள் எனக்கு சொன்ன கதையை ஜெயிலருடைய சீக்குவலாக எடுத்துடலாம், ஜெயிலர் டூவாக எடுத்துடலாம், நீங்கள் கலாநிதி மாறனை பாருங்கள் அப்படின்னு சொல்லி கலாநிதி மாறன் அதுக்கும் சேர்த்து தான் வந்து ஒரு அட்வான்ஸ் மாதிரி அவர் இந்த வெற்றி ஜெயிலர் வெற்றியை கொண்டாடும் வகையில் வந்து கொடுத்தார். அவர் அந்த பரிசு தொகை கொடுக்கும்போதே தெரியும் ஜெயிலர் டூவுக்கு வந்து வேலைகள் நடக்குது, நெல்சன் வேறு படம் பண்ண மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் நெல்சன் வந்து ஜெயிலர் முடிஞ்ச பிறகு எங்குமே போகல. ஜெயிலர் முடிஞ்சு இது ரெண்டு வருஷம் முடிய போகுது, மூணாவது வருஷம் அது. இந்த மூன்று ஆண்டுகள் வந்து அவர் ஜெயிலர் டூக்கான வேலைகளில் இருந்து இப்போ அந்த ஜெயிலர் டூ பணிகள் ஐம்பது சதவீதம் கிட்ட முடிஞ்சிருச்சு. ஒருவேளை வந்து ரஜினி இந்த Coolie படத்தில் அவர் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக ஃபீல் பண்ணியிருந்தா நெல்சனுக்கும் சாரி லோகேஷுக்கும் வந்து இந்த வார்த்தையை வந்து அவர் சொல்லியிருப்பார். ஏன்னா Lokesh Kanagaraj பல விஷயங்களை சொல்றார். ரஜினி வந்து அவர் கூட நெருக்கமாக பல்வேறு விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டு இருக்காரு. குறிப்பாக வந்து அவர் சுயசரிதை எழுதுறதை பற்றி எல்லாம் கூட பகிர்ந்திருக்காரு. இதை பற்றி நம்ம தனியாக விரிவாக வேற ஒரு வீடியோவில் சொல்கிறேன். அப்படி அந்த பல விஷயங்கள் சொல்ல சொன்னதில் ஒன்று தான் வந்து மீண்டும் லோகேஷோட படம் பண்ணுறது. ரஜினி வந்து அதற்கு தயாராக இருக்கு இருக்கிறார் அப்படிங்கிறது தான் Lokesh Kanagaraj சொல்லியிருக்கிற விஷயம். அவருக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் என்னன்னா, தனிப்பட்ட முறையில் ரஜினி மாதிரியான மிக பிரபலமானவர்கள் அல்லது மிகுந்த ஒரு மரியாதைக்குரிய நபர்கள் தனிப்பட்ட முறையில் சொல்லுகிற சில விஷயங்களை மீடியாவில் சொல்லாமல் தவிர்க்கிறது நல்லது. ரஜினி சுயசரிதை எழுதுறாருங்கிறத அவர் இப்போ சொல்லி இருக்க தேவையே இல்லை. ஏன்னா அது வந்து ரஜினியே சொன்னா தான் வந்து அது சுவாரஸ்யமாக இருக்கும். ரஜினியே சொல்லுவார், ஏதாவது ஒரு மேடையில் நேரம் கிடைக்கும் போது வந்து அதை பற்றி சொல்லுவார். அதனால் லோகேஷுக்கு வந்து அது தேவையில்லாத வேலை. அதே போல் மீண்டும் படம் செய்வது குறித்து அதை கூட வந்து இப்போ சொல்லணும்னு அவசியம் இல்லை. அவர் கூட படம் பண்ண ஆர்வமாக இருக்குன்றதோட நிப்பாட்டலாம். நான் திரும்ப வந்து அவர் கூட படம் பண்ணுறேன், அவருக்கு கதை சொல்லியிருக்கேன், எப்போ வேணால் நடக்கலான்ற வரைக்கும் வந்து இப்போது மீடியாவுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சில நேர்காணல்களில் வந்து லோகேஷ் கனகராஜுடைய ஒரு ஆர்வ கோளாறோ அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்து அவர் சில பேட்டிகளை வந்து அவர் பேசுகிறத பார்க்க முடியுது. கொஞ்சம் அளவு குறைச்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லது. எப்பயுமே வந்து இந்த மாதிரி படங்கள் செய்யும்போது பேசாமல் இருக்கிறது தான் வந்து ரொம்ப புட்சாலித்தனம். நீங்கள் நெல்சனை பார்த்தீங்கன்னா, நெல்சன் வந்து உண்மையிலே ஒரு பெரிய உதாரணம் எல்லாருக்குமே. ஜெயிலர் படம் முடிஞ்சு அந்த படம் ரிலீஸ் ஆகும் வரைக்கும் கூட Lokesh Kanagaraj சாரி நெல்சன் வந்து அதிகமாக பேசுனது அந்த இசை வெளியீட்டு விழாவில் ரஜினி சாரை பற்றி அந்த மேடையில் பேசினாரு, அவ்வளோதான். அது வரைக்கும் வந்து அவர் எதையுமே வந்து வெளியே சொல்லிக்கல. படம் ரிலீஸ் நெருங்கும் போது சில பேட்டிகள் கொடுத்தாரு. அதில் வந்து அவர் என்ன சொன்னாருன்னா, நான் எல்லா கதைக்குமே வந்து சீக்வல் வச்சுருக்கேன், ரஜினி கூட சேர்த்து திரும்ப படம் பண்ண போகிறேன், ஜெயிலருக்கு சீக்வல் பண்ண போகிறேன்லாம் சொல்லலை. இந்த படத்துக்கு ரெண்டாம் பாகம் உண்டான்னு கேட்டாங்க. அப்போ அதை அவர் சொன்னது என்னென்னா, என்கிட்ட எல்லா கதைக்குமே ரெண்டாம் பாகம் இருக்குது, கோலமாவு கோகிலாவுக்கு இருக்குது, பீஸ்டுக்கு இருக்குது, இன்னும் இப்படி அவர் எடுத்த படங்கள் அத்தனைக்கும் வந்து நான் இரண்டாம் பாகத்துக்கான கதையை ரெடி பண்ணியிருக்கேன், அல்லது அதுக்கு ஸ்கோப் இருக்கிற மாதிரி தான் இந்த படத்தை எடுத்திருக்கேன் அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருப்பார். இப்போ லோகேஷ் கனகராஜோட முறை வரும்போது அவர் வந்து ரொம்ப ஆர்வ கோளாறுல ரொம்ப அதிகமாக பேசுகிற மாதிரியான ஒரு ஃபீல் வந்து எனக்கு பட்டுச்சு. பட் ஒரு எக்ஸைட்மெண்ட் கண்டிப்பாக இருக்கும். ரஜினி மாதிரியான ஒரு உச்ச நடிகருக்கு படம் பண்ணும்போது அந்த எக்ஸைட்மெண்ட் இருக்கும், பேசலாம். ஆனால் அதை கொஞ்சம் அளந்து கொஞ்சம் கண்ட்ரோலாக பேசுகிறது வந்து அவருக்கு நல்லது, அந்த படத்துக்கு ரொம்ப நல்லது.